கடந்து வந்த பாதை வந்து மிகவும் கடினமான பாதையில் கடந்து வந்திருக்கின்றோம். ஆக இப்பொழுது ஒரு முன்னேற்றகரமான ஒரு பாதையை நோக்கி நாங்கள் மெல்ல மெல்ல நகர்ந்து செல்கின்றோம். ஆகவே உங்களுக்கு தெரியும், 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியில் வந்து பல்வேறுபட்ட பொருளாதார நெருக்கடிகள் காணப்பட்ட நிலைமையிலிருந்து இப்போ நாங்கள் 2026க்கு நோக்கி நாங்கள் நகர்கின்றோம். ஆகவே இப்பொழுது எமது பொருளாதாரமானது ஒரு மெதுவாக ஒரு நிம்மதி ஒரு மூச்சை எடுக்கக்கூடிய நிலைமை தான் நாங்கள் போய்கொண்டிருக்கின்றோம். ஆகவே எமக்கு வந்து IMF ஆலோசனைகள் மற்றும் நிதி கட்டுப்பாடுகள், செலவு கட்டுப்பாடுகள் மற்றும் வருமானங்களை அதிகரிப்பதற்கான பல்வேறுபட்ட கொள்கைகள், பல்வேறுபட்ட தீர்மானங்களை நாங்கள் மேற்கொண்டு இப்பொழுது வருமானமும் அதிகரித்து கொண்டு செல்கின்றது. செலவு கட்டுப்பாடுகளை நாங்கள் கடைபிடிப்பதன் ஊடாக வந்து ஒரு நல்ல ஒரு நிலைமையை நோக்கி நாங்கள் நகர்கின்றோம். இப்பொழுது எமது பொருளாதார வளர்ச்சியானது அண்ணளவாக வந்து ஒரு 5 தசத்துக்கு போய்கொண்டு காணப்படுது. அதே வேளையில் வந்து இலங்கையினுடைய பணவீக்கமும் 5 வீதத்துக்குள் கட்டுப்படுத்தப்படுகின்றது. உங்களுக்கு தெரியும், 22ஆம் ஆண்டு காலப்பகுதியில் பணவீக்கம் வந்து மிகவும் உச்சநிலையால் அடைந்திருந்தது. இப்பொழுது படிப்படியாக குறைந்து செல்கின்றது. ஆகவே IMF-னுடைய கண்ணோட்டத்திலும் எமது மத்திய வங்கியினுடைய கண்ணோட்டத்திலும் வந்து எமது அந்த பொருளாதாரத்தின் போக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு நிலைமை காணப்படுகின்றது. ஒப்பீட்டு ரீதியில் இது நல்ல ஒரு பாதுகாக காணப்படுகின்றது. அதாவது நீண்ட கால அபிவிருத்தினை அடிப்படையாக கொண்ட ஒரு வரவு செலவு திட்டமாக நாங்கள் இதனை காணலாம். அதேவேளை சமூக நல திட்டங்கள் மீது அதிகளவு அக்கறையினை கொண்டு அமைந்ததாக காணப்படுகின்றது. அதே வேளையில் அந்த ஜனாதிபதியினுடைய ஒரு உரையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர் பல்வேறு சகல துறைகளையும் அவர் தொட்டு சென்றதை பார்க்க முடிகின்றது. அதாவது பெருந்தோட்ட மக்களுடைய சம்பளம் தொடர்பாக, மற்றது வாழ்க்கை செலவினை கட்டுப்படுத்துவது, வறுமையினை குறைப்பது, அதாவது கல்வி, சுகாதாரம், போசாக்கில் வந்து அதிக அளவு அக்கறையினை வெளிக்காட்டியிருக்கின்றார். அதே வேளையில் வந்து இளைஞர்கள், யுவதிகள் மீது அதிக அளவு அக்கறையினை செலுத்தி விளையாட்டுத்துறை போன்றவற்றின் மீது அவற்றை வலுப்படுத்துவதற்கு இந்த வரவு செலவு திட்டம் பல்வேறுபட்ட திட்டங்களில் தீர்மானங்களை மேற்கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது.